ஸ்டவ் ஆன் பண்ணி வாணல் நல்லா சூடானதும் வரமல்லி 3 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா சூடு பறக்க வறுத்தெடுத்துக்கலாம். ஃபயர் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதும் மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பொடி கூடவே ஒரு தக்காளி, ஒரு கை அளவு தூதுவளை இலையை கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்தி ஒரு கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்ததாக வாணலில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டு பொரிஞ்சதும் 4 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க. பூண்டு தட்டி போட்டால் தான் ரசத்துக்கு எப்போயுமே சுவை அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் தக்காளி வதக்க சேர்க்கும்போது நம்ம ரசம் சாப்பிடும்போது சின்ன சின்ன பீசஸ் சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படி விரும்பாதவங்க ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிற பேஸ்ட்டு செய்யும் போது இந்த இன்னொரு தக்காளியும் சேர்த்து போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம் ஆப்ஷனலாக. தக்காளி மற்றும் பூண்டு நல்லா வதங்கி கொடுத்ததும் இதில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பிறகு நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். 1 லிட்டர் தண்ணி சேர்த்தோன்னாக்கா 5லேருந்து 6 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரசம் நம்ம கிடச்சிரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நீர் சேர்த்திக்கோங்க. இந்த ரசம் மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதில் நாம் புளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. புளி இல்லாமலே இந்த ரசம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் மற்றும் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளை கை நிறைய எடுத்து போட்டுட்டோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா ரசம் நல்லா பொங்கி வருங்க. அந்த டைம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசத்தை பொதுவாக கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், ருசியான தூதுவளை ரசம் தயாராகிடுச்சுங்க. இதே முறையில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளை ரசம் இது நம்ம சூப் மாதிரியும் சாப்பிடலாம், இல்லை சூடான சாதத்துலேயும் பிசைஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்திற்கு ஒரு முறை இந்த ரசம் நம்ம உணவில் சேர்க்கிறதுனால சளி, காய்ச்சல் மற்றும் உடல் அலுப்பு வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.